நீங்கள் கேட்கும் இந்த குரல் அறிவின் உலகத்திற்கு உங்களை அழைக்கிறது. இது voicepedia tamil.
விண்வெளி ஒரு எளிய அறிமுகம். விண்வெளி என்பது பூமியின் வளிமண்டலத்திற்கு, அட்மாஸ்பியருக்கு அப்பால் உள்ள பரந்து விரிந்த எல்லையற்ற ஒரு வெளியாகும். இது மனித கற்பனைக்கு எட்டாத பல மர்மங்களையும் அதிசயங்களையும் உள்ளடக்கியது. விண்வெளி பற்றிய சில அடிப்படை தகவல்கள் இங்கே. 1. விண்வெளி என்றால் என்ன? பூமியை சுற்றியுள்ள வளிமண்டலம் முடிந்த பிறகு தொடங்கும் வெற்றிடமே விண்வெளி. இது ஒரு முழுமையான வெற்றிடம், வேக்யூம் என்பதால் இங்கு காற்று இருக்காது. 2. விண்வெளியில் என்ன இருக்கிறது? விண்வெளி வெறுமையாக தோன்றினாலும் அதில் ஏராளமான பொருட்கள் உள்ளன. நட்சத்திரங்கள், ஸ்டார்ஸ், சூரியனை போன்ற ஒளிரும் வாயு பந்துகள். கோள்கள், பிளானெட்ஸ், பூமி, செவ்வாய் போன்ற கிரகங்கள். விண்மீன் திரள்கள், கேலக்சிஸ், கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் மற்றும் தூசுகள் அடங்கிய தொகுப்பு. நாம் பால்வெளி மண்டலத்தில் மில்கி வேயில் வசிக்கிறோம். விண்கற்கள் மற்றும் வால் நட்சத்திரங்கள், ஆஸ்டராய்ட்ஸ் அண்ட் காமெட்ஸ், விண்வெளியில் மிதக்கும் பாறைகள் மற்றும் பனிக்கட்டிகள். 3. விண்வெளியின் தன்மைகள். அமைதி. விண்வெளியில் காற்று இல்லாததால் ஒலி அலைகள் பரவ முடியாது. எனவே விண்வெளி மிகவும் அமைதியாக இருக்கும். ஈர்ப்பு விசை, கிராவிட்டி. விண்வெளியில் ஈர்ப்பு விசை மிகவும் குறைவு, மைக்ரோ கிராவிட்டி. அதனால்தான் விண்வெளி வீரர்கள் அங்கே மிதக்கிறார்கள். இருள். சூரியன் அல்லது நட்சத்திரங்கள் இல்லாத திசையை பார்த்தால் விண்வெளி கும்மிருட்டாகவே இருக்கும். 4. விண்வெளி ஆராய்ச்சி. மனிதர்கள் விண்வெளியை அறிந்து கொள்ள பல முயற்சிகளை எடுத்து வருகின்றனர். தொலைநோக்கிகள், டெலஸ்கோப்ஸ், பூமியில் இருந்தபடியே வெகு தொலைவில் உள்ள நட்சத்திரங்களை ஆராய உதவுகின்றன. ராக்கெட்கள், ராக்கெட்ஸ், செயற்கைக்கோள்களையும் மனிதர்களையும் விண்வெளிக்கு எடுத்துச் செல்கின்றன. செயற்கைக்கோள்கள், சேட்டலைட்ஸ், இவை வானிலை ஆய்வு, தொலைத்தொடர்பு மற்றும் வழிகாட்டுதலுக்கு உதவுகின்றன. முடிவுரை. விண்வெளி என்பது முடிவில்லாத ஒரு கடல் போன்றது. நாம் இதுவரை விண்வெளியில் மிகச் சிறிய பகுதியை மட்டுமே ஆராய்ந்துள்ளோம். கருந்துளைகள், பிளாக் ஹோல்ஸ், வேற்று கிரக வாசிகள், ஏலியன்ஸ் போன்ற பல புதிர்கள் இன்றும் விண்வெளியில் விடை தெரியாமல் உள்ளன.